Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளையுமே செஞ்சு அசத்தலாம். புதுமையான சுவையில் அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு அதிக புளிப்பு இல்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராகவே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தயிர் எடுத்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை ஊறி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. கடுகு சீரகம் பொரிஞ்சு வெங்காயம் ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. நல்லா கலந்த பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு 2 சிட்டிகை மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து செய்கிறப்ப சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். தேங்காவும் சேர்த்து மசாலாவோட கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. மஸ்டி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டிகளாக இருக்கும். அதனால் கிரேட்டரில் இது மாதிரி நல்லா துருவி நைஸாக சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துக்கங்க. கலந்து அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை நம்ம உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறந்திலே நல்லா தயிரில் உறிஞ்சி ரவை சாஃப்டாக கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இதை நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்போ இதோட உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சமையல் சோடா உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இந்த பதத்துக்கு தான் இருக்கணும், திக்காக இருக்கக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங் ஆறி எடுத்து அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி நீட்டாக சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி உருட்டி எடுத்திங்கன்னா சிலிண்டர் ஷேப் கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு டீ டம்ளர் இருந்துன்னா எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் தடவிட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவை ஊற்றிட்டு இதில் நம்ம உருட்டி எடுத்த உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை இது மாதிரி நடுவில் வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சம் ஸ்டஃபிங் தெரியாமல் இருக்கிறதுக்கு மாவை ஊற்றிக்கோங்க. ஊற்றி லைட்டாக டேப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் அப்படியே வேக விட்டுடுங்க. அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இது மாதிரி இட்லி பிளேட்டை போட்டு வரிசலாக எத்தனை டம்ளர் உங்களால் ஊற்றி ஃபில் பண்ண முடிஞ்சதோ அத்தனையும் உள்ளே வரிசலாக அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறந்துட்டு டம்ளர் எடுத்து வெளியே வச்சுடுங்க. லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு கத்தியால் ஓரங்களை எடுத்து விடுங்க. ஓரங்களை இது மாதிரி கத்தியால் எடுத்துட்டு நீங்கள் திருப்பி தட்டினாலே உங்களுக்கு ஈஸியாக வரும். டம்ளரில் கொஞ்சம் கூட ஒட்டாது பாருங்கள். இது மாதிரி திருப்பி தட்டி எடுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்தையுமே இது மாதிரி டம்ளர்லேருந்து எடுத்து வச்சுடுங்க. இதை அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். சுட சுட ஸ்டஃபிங்கோடு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மேலேயும் கொஞ்சம் தாளிப்போடு கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாசனை போகிற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா பரவலாக கலந்துட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி தூவிட்டு இதில் அப்படியே பெரட்டி எடுத்துருங்க. நல்ல மசாலாலாம் மேலே ஒட்டி பிடிக்கிற மாதிரி எல்லா சைடுமே இது மாதிரி அப்படியே பெரட்டி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதே மாதிரி மீதம் உள்ளதையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து பிளேட்டில் மாற்றி இதை கத்தியால் உங்களுக்கு வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. இதில் நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்லாம் வச்சதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம். டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக உள்ளே வச்ச ஃபில்லிங்கோட சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.